ஏன்னு சொன்னா நாங்க வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து குப்பையா தெரியுவோம். ஒருத்தவங்களுக்கு நாங்க குப்பையா தெரியும், நாங்க இன்னொருத்தவங்களுக்கு பொக்கிஷமா தெரியுவோம். அதனால கண்ணை துடைச்சிட்டு உங்களோட பாதையில உங்களோட வழியில நீங்க போய்க்கொண்டே இருங்க. சரியா? குப்பைன்னு சொல்லி எவங்க தூக்கி எறிஞ்சாங்களோ அதே போல பொக்கிஷம்னு சொல்லி எங்களை தூக்கி எடுக்கிறதுக்கும் ஒருத்தவங்க இருப்பாங்க. சரியா? அதனால உங்களோட வாழ்க்கையை குறித்து கவலைப்படாதீங்க. எவ்வளவுக்கு முடியுமோ அவ்வளவுக்கு சந்தோஷமா இருங்க. இந்த கொஞ்ச கால வாழ்க்கையில அன்பு ஒன்று தான் நிலையானது. இந்த உலகத்திலே அன்பு ஒன்று தான் நிலையானது. ஆனாலும் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த அன்பை வச்சு கொண்டு, அதாவது பாசம் பாசங்காட்டி வேஷம் போடுறது, அது மட்டும்தானே தெரியும் உங்களுக்கு இல்லையா? ஒருத்தரை உண்மையா நேசிக்க தெரியாது, ஆனா பாசங்காட்டி வேஷம் போடுறது. இந்த அன்புக்காக ஏங்குது ஒரு கூட்டம், அன்பை வச்சு ஏமாத்துது இன்னும் ஒரு கூட்டம். என்ன வாழ்க்கையோ தெரியல. ஆனா நீங்க அப்படி இருக்காதீங்க. உங்களோட சிரிப்பு மற்றவங்களை காயப்படுத்தக்கூடாது. உங்களோட சிரிப்பு மற்றவங்களை சிரிக்க வைக்கணும். முடிஞ்ச அளவுக்கு சிரிக்க வைங்க. நீங்க சிரிங்க, அதே போல மற்றவங்களையும் சிரிக்க வைங்க. யாரையும் ஏமாற்றி பிழைக்காதீங்க. அது கேவலமான வாழ்க்கை. அந்த வாழ்க்கை உண்மையா ஒருத்தருக்கு உண்மையா வந்து அன்போட இருந்து வாழ்ந்து பாருங்க, உங்களோட வாழ்க்கையினுடைய அர்த்தம் உங்களுக்கு விளங்கும். இந்த கொஞ்ச காலத்து வாழ்க்கைய அன்போட வாழுங்க, யாரையும் ஏமாற்றாம வாழுங்க. சரியா? சிரிங்க, மற்றவங்களை சிரிக்க வச்சுட்டு நீங்க சிரிங்க. நீங்க சிரிக்கிட்டு மற்றவங்களை அழ வைக்காதீங்க. சரியா? வாழ்க்கை சந்தோஷமா இருக்கு. ஓகே, பாய்.